நம்ம வேலவன் ஸ்டோர்ல நான் பர்ச்சேஸ் முடிச்சாச்சு நீங்களும் வாங்க கம்மி வேலையில கை நிறைய வாங்கிட்டு போங்க வேலவன் ஸ்டோர்ஸ் உஸ்மான் ரோட் டி நகர் சென்னை மற்றும் தூத்துக்குடி அவர் வெள்ளூர் தொகுதியில வேட்பாளராக நிற்கிறார் அவர் என்ன சொல்றாரு தெரியுங்களா சகோதரிகள் என்னை கோச்சு கூட தாய்மார்கள் தமிழ்நாட்டில் நம்முடைய தாய்மார்களும் சகோதரிகளும் மினுக்கு மினுக்கு நிற்காங்க பழைய சிறப்புல பத்திரமா வச்சுக்கா திமுக காரங்க வர்றாங்க தமிழ்நாட்டிலே நம்முடைய தாய்மார்களும் சகோதரிகளும் மினுக்கு மினுக்கு நிற்கிறாங்களா கதிரானந்த் அவரே சொல்றாரு ஏன் மினுக்கு மினுக்கு நிற்கிறாங்கன்னா எல்லாம் போடுறாங்க ஏன் லவுலி போடுறாங்கன்னா இவங்க ஆயிரம் ரூபாய் கொடுக்கறாங்களாமா அதனால பேரன் லவுலி போடுறாங்க தமிழ்நாட்டிலே இதுவரை அரசியல்ல நம்முடைய தாய்மார்களை சகோதரிகளை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியை போல் யாரும் கொச்சைப்படுத்தியதே கிடையாது ஐயா அந்த சென்னை பக்கம்லாம் எல்லாம் வந்தீங்கன்னா இந்த பிங்க் கலர் வண்டி போங்க இந்த லிப்ஸ்டிக் போட்ட மாதிரி ஒரு வண்டி ஓடிட்டு இருக்கு யாராவது அரசு பேருந்துல தப்பி தவறி ஏறிட்டீங்கன்னா எப்ப இடிஞ்சு விடணும்னு தெரியாது ஒருவேளை தைரியமா ஏறிட்டீங்கன்னா பெண்கள் குறிப்பாக உடனே பொன்முடி என்ன வந்து ஓசி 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 என்று பெண்களை சொல்லுவாங்க எல்லோருக்கும் ஆயிரம் ரூபாய் கொடுப்போம் என்று சொல்லிவிட்டு வெறும் முப்பது சதவீத தாய்மார்களுக்கு மட்டும் ஆயிரம் ரூபாய் அதுலயும் சொல்றாங்க மினுக்கு மினுக்கு நெருக்கி போடுறாங்க அன்னைக்கு கதிரானந்த பாத்துருக்கு அஞ்சு லேயர் மேக்கப் போட்டு வந்து பேசுறாரு அஞ்சு லேயர் மேக்கப் இவ்வளவு மேக்கப் போட்டு வந்து நம்முடைய தாய்மார்களையும் சகோதரிகளையும் கொச்சைப்படுத்தும் விதமாக பேசுகின்றார் இதற்கெல்லாம் நீங்க பதில் எப்பி மோடியாக பாருங்க ஒரு பெண்களை தன்னுடைய காலில விழுவதற்கு அனுமதிக்க மாட்டார் அது மோடி மோடியோட காலில் மோடியா காலில் யாரும் விழக்கூடாதுங்க விடவே கூடாது அனைவரும் சமம் என்று நினைக்கக்கூடிய மனிதன் குறிப்பாக பெண்கள் காலில் விழுந்தா ஏற்றுக்கொள்ளவே மாட்டார் ஒரு தாய்மார்களுக்கு மகளிர்களுக்கு சகோதரிகளுக்கு பாருங்க அப்பா பேர் இன்சியல வச்சு அரசியல் இருக்கக்கூடிய கஜிரானந்த் கொடுக்கக்கூடிய மரியாதையை பாருங்க அண்ணன் பேசி பேசி ஜெயிலுக்கு போனாரு இந்த தம்பி பேசி பேசி துரைமுருகன் அனுப்பி வராட்டது இப்படியேதான் தமிழக அரசியல் நடந்து கொண்டிருக்கிறது அதுக்கப்புறம் யாராவது ஜெயிலுக்கு போனா அண்ணாமலையின் எம்எல்ஏத்தை குற்றம் சுமத்துவாங்க இவங்களா தப்பு பண்ணிட்டு இவங்களா ஜெயிலுக்கு போவாங்க கேட்டா பள்ளி எம்எல்ஏ போடுவாங்க சகோதர சகோதரிகள் அடுத்து நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை பொறுத்தவரை நீங்க யோசிச்சுப்பாங்க ஐயா நம்முடைய ஆட்சியில் மோடி அவர்கள் மட்டுமில்லைங்க நம்முடைய எழுபத்தி ஐந்து அமைச்சர்களும் கூட யாராச்சும் ஒருத்தர் ஒரு குண்டூசியை திருடி விட்டார்கள் என்று குற்றம் சாட்ட முடியுங்களா இல்ல மோடி ஐயா ஆபீஸ் போனாரு அந்த குண்டூசி நல்லா இருந்தது நைஸா எடுத்து பாக்கெட் வச்சுக்கிட்டு வெளியே வந்துட்டாரு அந்த பேரனுக்கு கொடுக்க போறார் அப்படி கூட மோடி அவர்கள் மீது குற்றம் சுமத்த முடியாது நேர்மையான ஆட்சியை பத்தாண்டு காலமாக நாம் கொடுத்திருக்கின்றோம் நேர்மையான ஆட்சி இந்திய ஜனநாயகம் இவங்களை பாரு ஒரு ஒரு மந்திரி போட்டி போட்டு திருடுறாங்க நீ அதிகமா திருடுறியா நான் அதிகமா திருடுறேன் இலாக்கா இல்லாத மந்திரி இத்தனை நாளா ஜெயில திண்டத்துக்கு ஒரு லட்சத்தி பத்தாயிரம் சம்பளம் வாங்கி ஒருத்தர் புலால் சிறையில் இருக்கார் இன்னொரு மந்திரி பார்த்தா சுப்ரீம் கோர்ட்ல போய் கை கால உடந்து ஸ்டே ஆர்டர் வாங்கி வந்திருக்கிறான் மாண்பு உச்ச ஸ்டே ஆர்டர் கொடுத்திருக்கிறான் அது டெம்பரரி ஸ்டே தாங்க உச்ச தெரியும் யார் தவறு செய்திருக்கின்றார்கள் யார் நல்லவர்கள் என்று அதுவும் கூட வேகமா வெக்கேட் ஆகும் நம்பர் இதுதான் தமிழக அரசினுடைய பிரச்சனை ஐயா முப்பத்தி அஞ்சு அமைச்சர்கள் பதினோரு அமைச்சர்கள் மீது ஊழல் வழக்கு நீதிமன்றத்தில் நடந்து கொண்டிருக்கிறார் ரமேஷ் அவர்கள் குற்றம் சுமத்தினார் இல்லைங்க பதினோரு அமைச்சர்கள் மீது ஊழல் வழக்கு நீதிமன்றத்தில் நடக்குது கொடுமை என்னடா இந்த லஞ்ச ஒழிப்பு துறைக்கு ஒரு அமைச்சர் அவரு மேலேயே லஞ்ச ஒழிப்பு முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியை தவிர அந்த அநியாயம் எங்கேயுமே நடக்காது இப்படிப்பட்ட ஊழல்வாதிகளுடைய கூடாரமாக இங்க அங்கே ஒரு குண்டூசி கூட திருடாத மோடி அவர்களும் நம்முடைய எழுபத்தி ஆறு அமைச்சர்களும் கூட ஒரு பக்கம் சகோதர சகோதரி ஐயா இன்னைக்கு முதலமைச்சர் சொல்லுவார் துபாய்க்கு போவாரம்மா ஆயிரம் கோடி ரூபாய் வரும்பாரு ஒன்னை இருக்கார் ஜப்பானுக்கு போவாரவா பணம் வரும் ஒன்னை காணா ஸ்பெயினுக்கு போவாரமா ஒன்னை காணா கோட் சுட்டு மட்டும் ஜம்மு மாட்டிட்டு போவார் ஆனா இன்னைக்கு நாங்கள் சொல்லுகின்றோம் காங்கிரஸ் பத்தாண்டு காலம் இரண்டாயிரத்தி நான்குல இருந்து பதினான்கு வரை நிறைய பேர் பணத்தை திருடிட்டு வெளிநாட்டுக்கு ஓடிட்டாங்கய்யா ஐயா விஜய் மல்லையா பல பேர் ஓடிட்டாங்க ஐயா இந்த பத்தாண்டுகள்ல வராக்கடன் யாரெல்லாம் நாட்டை விட்டு ஓடினார்களோ அவர்களிடமிருந்து ஒரு லட்சத்து இருபதாயிரம் கோடி வசூல் செய்திருக்கின்றோம் அது உங்களுடைய பணம் ஒரு லட்சத்து இருபதாயிரம் கோடி வசூல் செய்யப்பட்டிருக்கு ஆனா இங்க திராவிட முன்னேற்ற கழகத்து ஒரு அமைச்சரே சொல்றாரு மகனும் மருமகனும் முப்பதாயிரம் கோடி ரூபாய் பள்ளியடிச்சார் அவர்கள் சொல்றாரு அந்த டேப்ல சொல்றாரு இந்த மகனும் மருமகனும் மகனும் பாருப்பா முப்பதாயிரம் ரூபாய் பள்ளியடிச்சு அவருதான் உண்மை சொல்ல பொறாமையில பேசுறாரு முப்பதாயிரம் ரூபாய் அடிச்சுட்டா பாரு முப்பதாயிரம் கோடி ஐயா அதோட கூட அவர் நிறுத்திக்கல தாத்தாவோட கொள்ளடிக்கிறான் எப்ப தாத்தா யாருன்னு உங்களுக்கு தெரியும் அதனால் மொத்தமாக இந்த ஊழல் குடும்பமாக இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்றக் கழகத்தை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலில் அடியோடு நீங்கள் வீட்டுக்கு அனுப்ப வேண்டிய நேரம் இங்கே வந்துவிட்டது ஸ்டாலின் ஐயா சொல்றார் முதலமைச்சர் ஐயா சொல்றார் தமிழ்நாட்டுக்கு பணமே கொடுக்கல நீங்களே கேட்டீங்களா ஐயா சொன்னாருங்களா தமிழ்நாட்டுக்கு பணமே கொடுக்கல ஐயா தமிழ்நாட்டிற்கு மோடி ஐயா பணம் கொடுத்திருக்கிறாங்க கோபாலபுரத்து குடும்பத்தில் கொடுக்கவில்லை என்பதுதான் உண்மை ஐயா நாற்பத்தி ஐந்து லட்சம் விவசாயிகளுக்கு ஆறாயிரம் ரூபாய் இதுவரைக்கும் முப்பதாயிரம் ரூபாய் வாங்கியிருக்கிறாங்க அது கணக்கு இல்லையாமா நேரடியா மோடி கொடுத்துட்டாங்களா அது கணக்கு கேஸ் சிலிண்டர் முன்னூறு ரூபாய் ரூபாய் நானூறு ரூபாய் மாறி அது கணக்கு இல்லையாம ஏன்னா நேரடியா வங்கி கணக்கு வந்தா கணக்கு இல்லையாமா இவங்க கோபாலபுரத்து கொடுக்கணுமா இவங்களுடைய பணத்தை தொட்டு பார்ப்பாங்களாமா அப்படி வந்தா மட்டும்தான் தமிழ்நாட்டுக்கு வந்த கணக்கு சகோதரர்களை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் நாம் எவ்வளவு கொடுத்திருக்கின்றோமோ அதை விட அதிகமாக மோடி ஐயா தமிழகத்தை கொடுத்திருக்கிறாங்க இவர்கள் சொல்லுகின்ற கணக்கு பொய் கணக்கு அதாவது நேரடியாக மத்திய அரசு மாநில அரசுக்கு அனுப்பக்கூடிய தொகையை மட்டும்தான் இவர்கள் கணக்கு எடுக்கிறார்கள் ஆனா மோடியா காலத்துல நேரடியா உங்களுக்கு எதற்கு மத்திய அரசு உங்களுடைய வங்கி கணக்குக்கு பணம் வருது வங்கி கணக்கு அரசு கடன் வாங்குறீங்களா வங்கி கணக்கு விவசாயிகளுக்கு ஆறாயிரமா வங்கி கணக்கு அப்படி இருக்கும் பொழுது கோபாலபுரத்து குடும்பம் மூலமாகத்தான் உங்களுக்கு கொடுக்க வேண்டும் என்கின்ற அவசியம் மோடிக்கு இல்ல அதனால யாரு கேட்டாலும் கூட தைரியமாக சொல்லுங்கள் மோடியை அந்த பத்தாண்டுகள்ல பத்து லட்சத்து எழுபத்தி ஆறாயிரம் கோடி ரூபாய் தமிழ்நாட்டை கொடுத்திருக்கிறாங்க ஐயா பத்து லட்சத்தி எழுபத்தி ஆறாக அடுத்து நம்ம மீது வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு இந்த பிஜேபி இருக்கு பாருங்க இது வந்து வடக்கு வடக்கு கட்சி என் கலரை பாருங்க ஏன்னா வடக்குல இருந்து வந்த மாதிரியா இருக்கு வடக்கு கட்சியா இப்படியே ஓட்டிட்டு இருக்காங்க அப்புறம் இங்க கூடிய பிஜேபி தொண்டங்கள் எல்லாரும் ஹிந்தி மட்டும் தான் பேசுவாங்க நீங்களா தமிழ் பேச மாட்டீங்க சகோதர சகோதரிகள் நான் கொள்ள வேண்டும் இது தமிழர்களுக்கான தமிழர்கள் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி நாகப்பட்டினத்துல தேசிய ஜனநாயக கூட்டங்கள்ல அமைந்து கொண்டிருக்கு கட்சி தலைவர்கள் யார் வேணாலும் வரலாம் ஜனா கிருஷ்ணமூர்த்தியை தமிழர் ஒரு காலத்துல இருப்பாரு ஒரு காலத்துல பாத்தீங்கன்னா நட்டாஜி இருப்பார் ஒரு காலத்துல அமித்ஷாஜி இருப்பாரு நாளைக்கே வரதராஜனை கூட இளைஞ்ச தலைவரா வரலாம் யாரு நம்ம கட்சியை பொறுத்தவரை என்ன வேணாலும் நடக்கும் நல்லவர்கள் யார் வேலை செய்யிட்டாலும் அப்படியே உட்கார்ந்து வச்சிருவான் இப்படியே வச்சு ஓட்டிட்டு இருக்காதீங்க இது வடக்கில இருந்து வந்துட்டாங்க அதனால தமிழ்நாட்டுக்காரங்க ஓட்டு போடப்படாங்க என்ன பொய் அதை எல்லாம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல நீங்கள் அடித்து உடைத்து துவைத்து திராவிட முன்னேற்ற கழகத்தை எங்கே உட்கார வைக்க வேண்டுமோ அங்கே நீங்கள் உட்கார வைக்க வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை உங்களுக்கு வைக்கின்ற மோடி ஐயா பாருங்க பாதி நேரம் தமிழ்நாட்டில் தான் இருக்கார் இங்கேயே சுத்திட்டு இருக்கார் வடக்கு பக்கமான நண்பர்கள் சொல்றாங்க என்னையா மேஜிக் பண்ணேன் மோடிஜி அங்கேயே தமிழ்நாட்டிலே உன்னை உட்கார வச்சிருக்கேன் எங்க வர வரமாட்டான் நான் அவர்களுக்கு சொல்கின்றேன் மோடியை அவருக்கு தமிழ்நாட்டு மக்களை குறிக்கிது அதனால வர்றாங்க எப்படி நான் தடுக்க முடியும் நம்முடைய தமிழ் மொழியும் கலாச்சாரமும் அவளுக்கு பிடித்திருக்கிறதால் அடிக்கடி வர்றான் கோயம்புத்தூர் வர்றாங்க கன்னியாகுமரி வர்றாங்க தூத்துக்குடி வர்றாங்க திருநெல்வேலி வர்றான் மறுபடியும் வர்றாங்க அந்த மாசம் ஆரம்பத்துல மறுபடியும் நாலு நாள் வர்றாங்க இத்தனை முறை எதற்கு வருகின்றார்கள் என்றால் உங்களை பிடிக்கும் மக்களை பார்க்க பிடிக்கிறது இந்த மொழி பேச வேண்டும் என்று நினைக்கின்றார் இப்படிப்பட்ட கலாச்சாரம் இருக்கக்கூடிய தொன்மையான கலாச்சாரம் இருக்கக்கூடிய அந்த நாட்டிலே நானும் வாழ்கின்றேன் என்று மோடி கும்முடி பூண்டிய தாண்டிட்டா இவரை யாரும் நீங்க சொல்லுங்க கும்பி பூண்டிய ஸ்டாலினயாவுக்கு நாலு பேர் வந்து கை கொடுத்துட்டா அரசியல் போயிடுறேன் கும்மிடி பூண்டிக்குள்ளேயே முப்பது வருஷமா ஓட்டி ஓட்டி தமிழ்நாட்டை பின்னோக்கி சென்று குழந்தைகள்லாம் மூன்றாவது மொழி படிக்க வேண்டும் என்று நினைக்கின்றான்

நாம் முன்னோக்கி செல்லக்கூடிய அரசியலை கையில் எடுத்திருக்கின்றனால் இளைஞர்கள் நீங்க வாழ்க்கையில கனவுல கூட திமுகவுக்கு திமுக கூட்டணிக்கு ஓட்டு போட்ட கூடாது கோயம்புத்தூர்ல நான் போட்டியிடுகின்ற தெரிஞ்சு ஒரு கம்யூனிஸ்ட் எஸ்கேப் இருபது வருஷமா போட்டி போட்ட ஒரு கம்யூனிஸ்ட் எஸ்கேப் நிக்கல என விட்டுருங்க யான் அடுத்த முறை நீங்க நாகப்பட்டினத்துல இந்த முறை கம்யூனிஸ்ட் நீங்கள் தோக்கடிக்கிறீங்க அடுத்த முறை போட்டி போடுவதற்கே போட்டி போடுவதற்கே வளர்ச்சியை பேசாத எந்த ஒரு அரசியல் கட்சியும் நமக்கு தேவையில்லை அது தேவையில்லாத ஒரு போலதான் நாகப்பட்டினத்திற்கு தேவையில்லாத ஒரு ஆணியாக நம்முடைய கம்யூனிஸ்ட் கட்சி இருக்கு அதனால் சகோதரி சகோதரி உங்களுடைய பெருவாரியான வாக்கு வெற்றி பெறக்கூடிய நம்முடைய வெற்றி வேட்பாளர் நானூறு ஒரு பகப்படும் நாகப்பட்டினத்திலே அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்லக்கூடியவர் வளர்ச்சி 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 என்கின்ற மொழியை பேசக்கூடியவர் மோடியாவுடைய கண்ணாக இருக்கக்கூடியவர் மோடியா சொல்வதை எல்லாம் நாகப்பட்டினத்திலே செய்யக்கூடியவர் அண்ணன் ரமேஷ் அவர்களுக்கு நீங்கள் வாக்களித்து பெருவாரியான வாக்கு வித்தியாசத்துல நீங்கள் வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கிறது பாருங்க ஐயா சென்னையில போய் பேசிட்டு வந்தேன் ஐயா இந்த பத்திரிகை நண்பர் சும்மா இல்லாம ஒரு கேள்வி கேட்டாங்க சும்மாவே இருக்கிறதுல பத்திரிகை சட்டம் ஒழுங்கை பத்தி என்னன்னே சொல்றேன் நான் சொன்ன எங்கேயா சத்தம் இருக்கு எங்கேயா ஒழுங்கு இருக்கு ரெண்டையும் வேணாம் தமிழ்நாட்டில் ஒண்ணும் இல்லை இன்னைக்கு அல்ல பத்திரிகை நம்பர் என்ன பண்றாங்க அதை தூக்கிட்டு போய் சேகர் பாபா என்ன கேட்கிறார் அண்ணா இந்த அண்ணாமலை என்ன சென்னைக்கு வந்தாரு சட்டம் ஒழுங்கு இல்லைன்னு சொல்லிட்டாருனே சேகர் பாபா சொல்றாரு அவர் முதலமைச்சர் சொன்னனால ஒரு ஒழுக்கமா இருக்காரம்மா இல்லாட்டி நான் ரோட்லயே நடக்க முடியாதா நான் சேகர் பாபா மாதிரி பெரிய பெரிய பார்த்துட்டு வந்திருக்கிறேன்

ஒரு ஒரு ரவுடி பையனாக பார்த்து பார்த்து தான் தமிழக மக்களை காப்பாற்ற வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டு இருக்கின்றோம் சகோரி சகோதரி அதனால உங்களுக்கு அன்பார்ந்த வேண்டுகோளை என்கின்றேன் பெரியோர்களுக்கு தாய்மார்கள் குறிப்பாக நம்முடைய சகோதரிகளுக்கு ஐயா நம்மளை பத்தி ஆபாசமா பேசுற நமக்கு வேண்டாம் அவங்க ஓட்டே போடக்கூடாது இப்ப என்னை மிரட்டி பாக்குறாங்க மிரட்டி அப்படியே பயந்து போய் நான் பிரச்சாரம் பண்ணா வீட்ல இருந்து போனால் தமிழகத்துல யாரெல்லாம் மூன்றாவது கட்சியாக எழுந்து வந்தார்களோ எல்லாத்தையும் மிரட்டி அடக்கிட்டாங்க இது மாதிரி மூன்றாவது கட்சி எதெல்லாம் ஓட்டு போட்டீங்களோ மிரட்டி மிரட்டி அந்த கட்சி அழைக்கவே ஆனால் இந்த முறை தேசிய ஜனநாயக கூட்டணி பாரதிய ஜனதா கட்சி மிகப்பெரிய கட்சியாக தமிழகத்தில் வளர்த்த போது ஐயா முப்பத்தி ஒன்பது பாராளுமன்ற உறுப்பினர்களும் வெள்ளத்தான் போகின்றோம் நாகப்பட்டினத்திற்கு ஒரு விடிவெள்ளியாக ஒரு விமோசனமாக இத்தனை ஆண்டும் கழித்து சுதந்திர இந்தியாவிற்கு பிறகு நாகப்பட்டினத்தை மறந்தாச்சு ஐயா ஆட்சியாளர் மோடி ஐயா வந்த பிறகுதான் நாகப்பட்டினத்தை பார்த்து வேதாரண்யத்திற்கு வந்து பொதுக்கூட்டத்தை போட்டுட்டு போயிருக்காங்க ஆனால் நீங்கள் சரித்திர தவறு செய்யக்கூடாது ஐயா நீங்கள் நிச்சயமாக அண்ணன் ரமேஷ் அவர்களுக்கு நீங்கள் வாக்களித்து அவரை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு கடைசியா ஐயா நான் ஒரு வீடியோ போட்டோம் ஒரு பத்து பேர் ஒரு வீட்டுக்கு பொண்ணு பார்க்க போறாங்க அந்த வீட்டுல பொண்ணு இருக்கிறாங்க பொண்ணு சொந்தக்காரங்க இருக்கிறாங்க பொண்ணு முறமாம இருக்கிறாரு பொண்ணுக்கு வந்து மாப்பிள்ளை இருக்கிறாங்க பொண்ணோட அப்பா இருக்கிறாங்க பொண்ணோட அப்பா கேட்கறாங்க பத்து பேர் வந்து இருக்கிறீங்க வெக்கமா இல்லையா யார் யா மாப்பிள்ளைன்னு சொல்லு பொண்ணே எல்லாம் பாக்குறாங்க என்ன பத்து பேர் வந்து இருக்கிறோம் மாப்பிள்ளை யாருன்னு பொண்ணோட அப்பா கேட்கறாங்க உடனே ராகுல் காந்தி அங்கே பார்த்துருக்காங்க அவர் சொல்கிறாரு எங்கள் மாப்பிள்ளை யாரும் என்ன முடிவு பண்ணல முடிவு பண்ணிக்கிட்டே இருக்கிறோம் அரவிந்த் கெஜ்ரிவால் சொல்றாரு எங்க புதுசா வந்திருக்கேன் நான் மாப்பிள்ளையா இருக்கலாமா இப்பதான் அரசியல் பண்ணும் நல்ல நல்லு பிரசாத் யாதவனுடைய பையன் கேட்கிறார் நான் மாப்பிள்ளையா இருக்கட்டுங்களான் நல்லு சொல்றாரு எப்பவா இருந்தாலும் நான் தான் நீ சும்மா